நீதிமன்ற அதிருப்திக்கும் பக்தர்களின் நம்பிக்கைக்கு எதிராக செயல்படும் இந்து அறநிலைத்துறை. இந்து அறநிலைத்துறையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திருக்கோயிலுக்கெல்லாம் அறங்காவலர் குழு, அறங்காவலர்கள்லாம் போடணும், சொத்துக்களை பாதுகாக்கணும்னு உயர்நீதிமன்றம் பல உத்தரவுகளை போட்டது. சொத்துக்களை பாதுகாக்கிற முழு அதிகாரம் அறங்காவலர் குழுக்கு மட்டும்தான் இருக்குது. அதில் சில பெரிய கோயிலுங்களில் தக்கார நியமனம் பண்ணுறாங்க. ஆமாம், இந்த வடபழனி கோயிலில் தினமலர் அது அதிபர் நியமனம் பண்ண மாதிரி நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு தக்கார நியமனம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பழனி, திருச்செந்தூர் பல கோயில்களில் நியமனம் பண்ணியிருக்காங்க. கொடை வள்ளல்கள்லாம் தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அடிப்படையில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு ஒரு 5 பேரும் நியமனம் பண்ணாங்க. சந்திரசேகர ரெட்டி, NK மூர்த்தி, வளர்மதி, சாந்தகுமார், கோவிந்தசாமின்னு ஒரு 5 பேரும் நியமனம் பண்ணாங்க. 5 பேரும் அறங்காவலர் குழு பதவியேற்று கோயில்களை பணிகள்லாம் சிறப்பாக செஞ்சு வந்தாங்க. இதில் என்ன ஆயிடுச்சு, இந்த வளர்மதின்ற மேடம் அம்மா வந்து ஒரு மிமிக்ரி பண்ணுறதுக்காக புனிதத்தை கெடுக்கும் கோயில் வளாகத்தை நடமாடி ரிலீஸ் போட்டு பதவிட்டு பக்தர்களிடம் கெட்ட பேர் எடுத்தாங்க. அவரை அறங்காவலர் குழுவிலேருந்து நீக்கணும்னு சொல்லி விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு நபர் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தனபாண்டி வழக்கை விசாரணைக்கு எடுத்து இது பேரில் சட்டபூர்வமான விசாரணை நடத்தணும்னு சொல்லி இந்து அறநிலையத்துறைக்கு உத்தரவு போட்டார். இந்து அறநிலையத்துறையும் விசாரணை நடத்தி அந்த அம்மா வளர்மதியை நீக்கியாச்சு அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ அதே வளர்மதியை நீதிமன்ற உத்தரவு மதிக்காத திரும்பவும் அறங்காவலர் குழு உறுப்பினராக போட்டு உத்தரவு அரசாணை வெளியிட்டிருக்கு. அரசாணை வெளியிட்டிருக்கோ, கமிஷனர் வெளியிட்டாரோ, அவங்க ஒரு உத்தரவு செயல்பட்டு இன்று பதவியேற்க போகிறாங்கன்னு தகவல் கிடச்சி, நேற்று எனக்கு கிடைச்ச குறுஞ்செய்தி வாயிலாக வந்த செய்தியை வச்சு ஒரு ஷார்ட் அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஒரு யூடியூப்பில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இரவு 9 மணிக்கு முழுமையான விசாரணை செஞ்சு அறிக்கை கிடைச்சதும் எங்களது முதல் ஓசை நாளிதழில் கிளியராக டீட்டெயிலாக செய்தி எழுதியிருக்கோம், கிளியராக செய்தி எழுதியிருக்கோம். அந்த அம்மா தாண்டவமான ஃபோட்டோ முதல் கொண்டு எல்லாத்தையும் போட்டு கிளியராக செய்தி எழுதியிருக்கோம். என்னான்னு கேட்டால் பிரபல நாளிதழ்கள்லாம் வந்து இதை பற்றியெல்லாம் வந்து கண்டுக்காமல் இருக்காங்க. அது வந்து பத்திரிகை சுதந்திரம், அவங்க எழுதுகிறாங்க எழுதாட்டி போகிறாங்க, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. இந்து அறநிலைத்துறையில் நல்லா நான் இத்தனை ஆயிரம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறேன், இவ்வளவு சொத்தெல்லாம் மீட்டேன் இப்படின்னு பல அதிரடி மாற்றங்களை செஞ்சு நான் சேகர் பாபு அல்ல செயல் பாபுன்னு தமிழக முதல்வர்கிட்ட பேர் கொண்ட இவர் எப்படி இப்படி ஒரு அநியாயத்துக்கு நீதிமன்ற உத்தரவை காற்றுல பறக்க விடுறாருன்னு தெரில. சட்ட போராட்டத்தின் வாயிலாகவே எடப்பாடி அரசு கலைஞருக்கு சமாதிக்கு இடம் தர மாட்டேன்னாங்க. பிரபல சட்ட வழக்கறிஞரும் பிரபலமான வில்சன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அது மூலயமா போராட்ட காலத்தில் இருந்து தலைவருக்கு சமாதி ஏற்படுத்தினாங்க. திமுகனுடைய வழக்கறிஞர் மாநாட்டிலையும் கழகத்துக்கு வந்து வழக்கறிஞர் பிரிவு முக்கியத்துவம் கொடுக்குது, நல்லா பண்ணுறாங்க, இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்கிறார். இப்படிலாம் சட்ட போராட்டத்தில் நீண்ட போராட்டத்துங்களை நடத்தி வரும் அரசு, திராவிட மாடல் அரசு, இப்படி ஒரு கோமாளி உத்தரவு போட்டிருக்கு. கோமாளி கோமாளி அரசாங்கம், கோமாளி உத்தரவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட இந்துக்கு சம்பந்தப்பட்ட கோவில். சினிமா காட்சிகள் போல செட்டிங் போட்டு அந்த மாதிரி தெய்வ படங்கள்லாம் தாண்டவமாடுறது, நெருப்பு எரிக்குது, தீ எரிக்குது, கரகாட்டம் மாதிரி, சர்ச்சை சபதம் மாதிரி, திருவிளையாடல் மாதிரி நிறைய படங்களை செட்டிங் போட்டு எடுத்து நீ ரிலீஸ் பண்ணிஞ்சானா உன்னை யாரும் கேட்க போகிறது கிடையாது. பிரபலமான திருத்தலங்களில் திருவேற்காடு கருமாரி அம்மன் கோயில் ஒரு கோவில். அந்த கோவிலில் பக்தர்கள் வந்து போயின்னு இருக்கிற நேரத்துக்கு இந்த அம்மா திடீர்னு ஞானோதயம் பண்ணி இப்படி வந்து ஆடியிருக்காங்கன்னா கருமாரி அம்மா இந்த அம்மா மனசில் பூந்து இப்படி ஒரு திருவிளையாடலை பண்ணியிருக்காங்க. அது கூட தெரியாத இந்து அறநிலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு உத்தரவு போடுறாங்க. உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரணைக்கு எடுத்து அந்த விசாரணையில் வந்து இந்த மாதிரி ஒரு உத்தரவெல்லாம் போட்டு இருந்து அந்த உத்தரவுக்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து ஒரு இது தொடர்ந்தா நாகப்பட்டினத்தில் இருக்கிற ஜெயபிரகாஷ் போடுறார். சென்னையில் யாரும் இல்லை. சென்னையிலாம் வழக்கு தொடர்ந்தால் அடி உத விழுது. சமூக சேவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்தா அடி உத தான். அதுக்கு பயந்துக்கிட்டே யாரும் இதெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதில்லை. இருந்தாலும் அவர் நாகப்பட்டினத்தில் இருக்கிறவர் வந்து இது மேலே வந்து ஜெயபிரகாஷ் வழக்கு தொடர்ந்து வழக்கில் வெற்றி கண்டு அந்த அம்மாவை நீக்கிட்டாங்க. இப்போ நீண்டு இது பண்ணிக்க ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, இந்து அறநிலையத்துறையில் இருக்கிற அடிஷ்னல் கமிஷனர் வந்து ஹரிப்பிரியா, அந்த அம்மனியை வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக நீக்கிட்டாங்க, டிஸ்மிஸ் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. 1.5 வருஷம் வீட்டில் இருந்தாங்க. நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு சாதகமாக கொடுக்குற வழக்கறிஞரை பிடிச்சி, சாதகமாக கொடுக்குற நீதிபதியை பிடிச்சி நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்து மறு விசாரணை பண்ணி தான் அவங்கள டெர்மினேட் பண்ணணும், அவங்களுக்கு ஆப்போசிட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு அந்த உத்தரவு வழியாக மீண்டும் பணியில் சேர்ந்து இன்னைக்கு வந்து அந்த விசாரணையில் வந்து இந்து அறநிலையத்துறை ஆணையராக இருந்த பணிந்த ரெட்டி விசாரணை உண்மை ட்ரூன்னு அரசு காமிச்சாங்க. அந்த ஃபைல் அப்படியே கட்டி போட்டிருந்தது. மீண்டும் திமுக ஆட்சி ஊழல் அதிகாரிகள் பேரெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க, ஏதோ பண்ணுறாங்க. ஏன் இந்த ஹரிப்பிரியா பேரெல்லாம் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை? அவங்கள கொண்டாந்து நம்பர் 2 கமிஷனருக்கு அடுத்தபடியாக நிர்வாகத்தில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை வச்சிங்கன்னா தான் இந்த 99 வருஷம் லீஸ் அக்ரிமெண்ட்டு போடுறது, பல பிரச்சனைகளை வந்து இந்து அறநிலையத்துறையில் வந்து பண்ண முடியும். ஏன்னா ஊழலினுடைய கதாநாயகிக்கு தான் வந்து ஊழலை பற்றி தெரியும், எப்படிலாம் சட்ட சிக்கலில் போனாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்க? ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையாக தான் போடுவாங்க. முட்டுக்கட்டையாக போடுற ஐஏஎஸ் ஆஃபீஸரை வந்து வச்சுக்க மாட்டாங்க. இது அரசாங்கத்தில் அமைச்சருக்கும் அதிகாரிக்கும் உள்ள பாலிசி மேட்ரு. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி சட்ட சிக்கல்லாம் கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டு இந்து அறநிலையத்துறையை வாந்தி எடுத்தால் தான் திராவிட மாடல் ஆட்சி கதாநாயகனுக்கு புரியும். ஆகவே தமிழக முதல்வர் இதை பற்றி கண்டு நடவடிக்கை எடுக்கலைனாக்கா இந்து மக்கள்கிட்ட இந்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம்னு சொல்கிற அரசு அப்படின்னு சொல்லி சொன்னால் இது மேலே உண்மையிலேயே அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்து மக்கள் விரோதத்தை சம்பாதிக்க நேரிடும்.